ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கோதுமை மாவு அப்பம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு அப்பம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கோதுமை மாவு 1 கப்பு, வெல்லம் ஒரு அரை கப்பு. எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே வெல்லமும் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, ஏலக்காய் ஒரு 3. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தில் பாவு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப்பு வெல்லம், 1 கப் தண்ணி. பாகு பதம்லாம் வர வேண்டாங்க, வெல்லம் மட்டும் கரைஞ்சாலே போதும். வெல்லம் கரையட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம ஏலக்காய் 3 எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து இடிகள்ல தட்டி சேர்த்துக்கலாம். அதான் வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பாகை வந்து கோதுமை மாவு கலக்கி அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். வெல்லத்தை வந்து பாகு மாதிரி காய்ச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். வடிகட்டிட்டு எதுவும் கல் எதுவும் இருக்கும், அதுக்காக கல் தூசி மண் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க. பத்தாட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இட்லி மாவு பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வேண்டாம். கட்டிலாம் இல்லாமல் இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே சோடா மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்து பண்ணும்போது அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு வருங்க. இது ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும்.
ஈவினிங் டைம்லாம் குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க, இல்லை நமக்கும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா செஞ்சிடலாம் உடனே. கோதுமை மாவு மட்டுமே இருந்தாலே போதும் வீட்டில். பாருங்க, இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்பம் உப்பி வராதுங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெயில போட்டு எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் மாவை கலக்கிட்டு வச்சிருங்க. பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு மாவை கரைச்சி வச்சு. இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ இதில் மோண்டு ஊற்றிடலாம். ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி மோண்டு ஊற்றுனாலே போதுங்க. இப்போ பாருங்க, மேலே எம்பி வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தாதான் வரும், இல்லாட்டி வராது. பாருங்க வருது. பாருங்க, நல்லா உப்பியும் கூட வருது பஞ்சு போல. இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பாதீங்க. ஒன்று இந்த சைடு போட்டுடலாம். ஒன்று ஒன்றா தாங்க போட்டு எடுக்கணும். சேர்ந்தாப்புல எல்லாமேலாம் போட்டிங்கன்னா சரி வராது. பாருங்க, உப்பி வருது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் கூட வச்சிருங்க. அப்போதான் உள்ளே கொஞ்சம் நல்லா வெந்து வரும். பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தாலே போதும், எடுத்துடலாம். இதை கொஞ்சம் இந்த சைடு திருப்பி போட்டுடலாம். இந்த அளவுக்கு செவக்கணுங்க. மாவு வந்து தண்ணி மாதிரி கலக்கிடாதீங்க. பிகினர்ஸ் கூட ஒரு டைம் பார்த்தோன்னா செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி தான். நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல தோணுச்சுன்னா இந்த மாதிரியே செஞ்சிடலாம். மீதம் உள்ள எல்லா மாவையுமே இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க ஒன்று ஒன்றா. இப்போ பாருங்க எவ்வளோ சாஃப்டாக பொசு பொசுன்னு இருக்கு பாருங்க. பார்க்கவே சூப்பராக சாப்பிடணும் போல தோணுது. ஒரு சூப்பரான கோதுமை மாவு அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, கோதுமை மாவு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.